வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இது திருப்புகழ் 202வது பாடல். அதாவது சுவாமி மலையிலே இருக்கக்கூடிய முருகனை பாராட்டுகிறார் நம்முடைய சுவாமிகள். இப்போ இதில் என்ன சொல்றாருன்னா, விலைமகளின் அழகுகளை எல்லாம் சொல்றார். அந்த விலைமகளினுடைய அழகிலெல்லாம் நான் வீணாக அழிந்து விட்டேன், நீ என்னை காக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நீ தேவர்களை எல்லாம் அழித்தாய். அது மட்டும் இல்லாமல் அழகிய தோள்களை உடையவன், உன்னுடைய பாதங்களை நான் பட வேண்டும், உன்னுடைய ராட்சத குணங்கள் எல்லாம் அறிந்தவர்களை அழித்தவன் அல்லவா என்றெல்லாம் சொல்லி, அப்படிப்பட்ட முருகா நீ இந்த சுவாமி மலையிலே எழுந்திருக்கிறாய் என்று சொல்கிறார். இதுதான் இந்த பாடலோட கருத்து. இப்போ நம்ம பார்க்கலாம். இலைமாதர்களுடைய முகத்தை பார்த்து மகிழ்ந்தேன், தோலோடு தோல் சேர கலந்தேன், பால் என்றேன், நிறை அமுதம் என்றேன், கல்கண்டு என்றேன், தேன் என்னும்படியான சொல்லி இந்த விலைமாதருடைய வாய் இதழ் ஊறலை அன்புடன் கூறி அருந்தினேன். இப்படியெல்லாம் நான் மகிழ்வாக இருந்தேன். அது மட்டுமில்லை, அவருடைய கண்கள் எல்லாம் வேல் போல் இருந்தது, என் மீது போர் புரிந்ததாக நினைத்தேன். அது மட்டுமில்லை, யானை போன்ற மார்பகங்களை உடைய அவர்களெல்லாம் நான் என் பார்வையாலே மோதினேன் என்றெல்லாம் சொல்லி, அது மட்டும் இல்லாமல் அழகிய ஒரு 5 நிமிஷம் அழகிய அந்த அந்த பெண்கள் மீது நான் சந்தோஷம் கொண்டு மகிழ்ந்தேன். அதுக்கு சொல்லுகிற போது அந்த மாதருடைய தொப்புள் இருக்கிறதே, அது அதனுடைய எப்படின்னா அதனுடைய பார்வையால் நான் அழிந்தேன். இது ஒரு எடுத்துக்காட்டு சொல்றார். அதாவது மடு இருக்கிறதே, அந்த மடுவில் புழு போய் விழுந்து செத்து போயிடும். அதுபோலத்தான் நானும் இந்த ஆசையிலே, இந்த இடுப்பு அந்த ஆசையிலே போய் மகிழ்ந்து இழந்து விட்டேன். அதனால் உனது தாமரை போன்ற அடிகளை அடி நாயேனாகிய நான் என் தலையில் சூட வேண்டும், ஞானோபதேசம் செய்து என்னை ஆளக்கூடாதா முருகா என்றெல்லாம் வேண்டுகிறார். அது மட்டுமில்லை, இழிவான மிக்க 5 மகா பாவங்களை செய்தார்கள் அசுரர்கள். அவர்களுடைய கொடிய சேனைகளை எல்லாம் நீ அழித்தாய், வெற்றி கொண்டாய். தேவர்களுடைய சிறந்த சேனையை ஆட்கொண்டாய். இந்திரலோகத்தாரின் மனதிலெல்லாம் நிறைந்திருக்கிறாய். வசீகர சக்தி உடைய வாய்ந்த ஈர்க்கும்படியான முக அழகுடைய முருகப்பெருமானே, அழகு அலங்காரத்துக்கெல்லாம் இருப்பிடமே நீதானப்பா என்று சொல்லி ராட்சத குணங்களின் தன்மையை உணர்ந்த அழகிய வடிவுள்ளவா வடிவேலா, விடாமழை பொழியும் வள்ளிமலையிலே வேடர் மகளாகிய வள்ளியை இணைந்து 12 தோள்களை உடைய முருகப்பெருமானே, வயலூரில் இருப்பவனே, வாழ்பவனே, முற்றங்களும் உயர்ந்த கோபுரங்களெல்லாம் அழகிய மதில்களும் சூழ்ந்திருக்கிற சுவாமி மலையிலே எழுந்தருளிருக்கிற என்னுடைய முருகப்பெருமானே என்று மகிழ்ச்சியாக சொல்கிறார். இப்போது பாடலை பார்க்கலாம். ஆனனம் உகந்து தோலோடு தோலினை கலந்து பாலனாரமுது கண்டு தேன் என இதழ் ஊரலாதரவின் உண்டு வேல்விழி பூசலிட நன்றுகான் என ஆனை உரமெங்கும் மோதிட அபிராமமானனைய மங்கை மார்மடு நாவியில் விழுந்து கிடமில் மாயும் அணு இன்ப ஆசை அது அறவே. உன் வாரிஜ பாதங்கள் நாய் அடியேன் முடி புனைந்து போதக வாசகம் வழங்கி ஆள்வதும் ஒரு நாளே. ஈன அடி பஞ்ச பாதக தானவர் பிரசண்ட சேனைகளீடு அழியவென்று வானவர் குல சேனை ஏவல் கொள்ளும் இந்திரலோக வசீகர அலங்கிருத ஆகர ராசதம் அறிந்த கோமல வடிவோனே. சோனை சொறி குன்ற வேடுவர் பேதை பயில்கின்ற ஆறிரு தோளுடைய கந்தனே வயலில் வாழ்வாயே. சூலிகை உயர்ந்த கோபுர மாளிகை பொன்னிஞ்சி தூதரு சுவாமி மலை நின்று உலவிய பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பால கணேஷ் அன்பு கணேஷ் அடாசனி என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க. ஓம் ஸ்ரீ வேல் காக்க சுவா.